நாங்கள் தங்கி இந்த ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான்.
ஏன்னா அப்படியே மழை குமிஞ்சு மின்னலோட
அவ்வளோ விட்டுட்டு மின்னல் ஜீவாங்க கெட்ட பாருங்க.
சித்து இருந்தோட பெற்ற ஒரு 10,000 ரூபா எடுத்திருப்பீங்களே.
இதோ
நாங்கள் தேயிலை கொழுந்து கொஞ்சம் பறிச்சிருக்கிறோம். பார், தேயிலை கொழுந்த
இதென்ன குருத்தோ வேணாம்.
தேயிலை கொழுந்து. இது கொக்கோ பழம், கொக்கோலேட் செய்கிறது. இதை எப்படி கையில் எடுக்கிறோம்?
ரொம்ப அழகு.
இதெல்லாம் இந்த கொக்கோ புழுங்குற இல்லாத இதை.
இப்போ நாங்கள் என்ன நேரம் காலையில் 6 மணி. ஆனால் நாங்கள் வந்து நேற்று இப்படி ஒரு அழகான இடத்துல நீங்கள் தங்கினாங்களா எங்களுக்கு தெரியும். ஏன்னா சுக்கு அவ்வளோ விட்டுட்டு மின்னல் மழை எல்லாம் இருந்துச்சு.
எங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்படியே மழை குமிஞ்சு மின்னலோட
சரியென்று ஒரு பயத்தோடு நாங்கள் தங்கி இந்த ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான்.
நல்ல ரூம்.
அதாவது வந்து நல்ல ரூம் இப்படியா இருக்கு, உள்ளுக்குள்ளே நல்ல பெட் அதெல்லாம் எல்லா வசதியோடு இருக்குது. அப்போ கரண்ட் இல்லை, ஒரு 1 ஹவர்கிட்ட கரண்டே இல்லை.
ஆனா வந்துட்டு
பிறகு பார்த்தா கரண்டும் வந்துட்டு சரியென்று விடிய எழும்பி வந்தா வா நல்லா இருக்குது இடம்.
நல்ல கவனிப்பு. ரொட்டி தந்து இது தந்து
எது ஓ நைட் சாப்பாடெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் என்ன கோல் ரொட்டி வேறு என்ன
ரொட்டி அதுண்ட சம்பல், அடுத்து
கட்டை சம்பல் மற்றது ஏதோ கீரை வதக்கலாம்.
கீரை
நாங்கள் நைட்டு சாப்பிடல, நாங்கள் சாப்பிடல, நானும் அக்காலாம் சாப்பிடல. குட்டீஸ் நீங்கள்லாம் சாப்பிட்டது. இப்போ ஃபஸ்ட்டு அந்த இடத்த பார்ப்போம் என்ன இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்டு நாங்கள் இருந்த ரூமுக்கு முன்னாலும் இப்படித்தான் பாதாளம்,
பல்ல. அதை பார்த்தீங்கன்னா இதே விட மோசம். அது பார்க்கவே இருக்கும்.
இதை விட மோசம். ஆனால் இங்கே அட்டையும் இது கவனம் வந்து சொல்லிட்டு இந்தா பாருங்க இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு இதான் அந்த டேஞ்சர் நடக்கிறதுன்னு.
அட்டை தான் பையன் இது இருக்க போகிற கவனம் அட்டை இருக்கு.
அந்த இப்படியே போய் கொஞ்சம் ஸ்லிப்பாகினா என்ன இப்போ கிட்டடியாக நடந்ததில்லை, ஐயோ பிரேக் இல்லை நடந்தால் அதனாடி எங்களுக்கு இப்படியே அடங்கால வரைக்குள்ள கொஞ்சம் பயமாக இருந்தது.
இந்த இப்போ கிட்ட எல்லையில் ஒரு விபத்து கொஞ்சம் பயம்.
கொஞ்சம் என்ன நிறையவே திகில் பயம். இப்படியே முன்னால் தேயில பார்த்தீங்களா இந்தா
நான் வந்தா அந்த அக்கா சொல்கிறேன் பயம் தனக்கு பழகிட்டோம், எங்களுக்கு கடுப்பு.
ஓ ஆ
இதில் தேயிலை தோட்டமோ?
ஓ ஓ இதுக்கெல்லாம் அட்டை இருக்கு.
தேயிலை தோட்டமோ? இதில் இதுக்கும் அட்டை இருக்குமா?
இதுக்கு தான் அட்டை இருக்கும்.
பார்த்து போகணும்.
இப்போ நாங்கள் இருக்கிற அந்த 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 ரூமோட இப்படி இந்த மேலே தான் என்ன சுக்கு
ரோட்டை பாருங்க என்னண்டு வளைஞ்சு போகுதுண்டு.
இந்த சித்தி காலில் நோவு.
ரோட்டு வளைஞ்சு போகுது. இந்த பூவை பார்த்தீங்களா?
இது போகிறதாவ நான் மண்ணுக்காக நட்டு நிற்கிறேன்னு சொன்னாங்க.
அப்படியே
ஓ
ம்.
பார்த்தியா? ஒரு நாள் தெரியும். பர்பிள் கலர் பூ
எனக்கு வந்து 5 நாங்க
வாசமண்டியில் பா நல்லா இருக்கு.
ஃபோன் கேஸுக்கு இப்போ ஃபோன் கேஸுக்கு
எதுக்கு பார்த்துங்களா? ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு ஏறி இருக்க நிற்கும்.
சித்து வந்து உடுப்பு எத்தனை வரும்? 10,000 ரூபா எடுத்துருப்பீங்களே.
இதோ 100 ரூபா. நித்ரா கிளம்பிட்டு அப்படியே ஓடி வாரனடா.
பார்த்து நடக்கணும், அட்டையால் நிற்கும்.
இப்போ நித்ரா என்ன இப்போ எழும்பியெல்லாம் ரெடி ஆகிட்டு காலையில் போக போகிறது. என்ன சொன்ன கிருஷ்ணா இங்காலம் கூட்டிகிட்டு போக போனேன்னு நான் இன்னும் காற்று சுழற இடம் பார்க்கணுமென்று சொல்லிட்டு
இங்கால கூட்டிட்டு போய் அப்புறம் அதுக்கால அந்த அதுக்கால போகணும். அது என்ன ஏற விடாதான் காற்று தள்ளும்.
அப்போ அந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படியே அங்கால வேறு வேறு இடங்கள் பார்க்கணும்.
ஆனால் இங்கே சத்தம் கேட்குதுல்ல, காற்று அடிக்கிற மாதிரி.
ஓ சுக்குவை பார்த்தீங்களா என்ன ரசம் நிற்கிறாருண்டு.
ஓ நித்திரால அவ்வளோ வேணும் என்ன அது நித்திரால நிற்கிறேன்.
நித்ரா நிற்கிறான் ரெடியாக நிற்கிறேன்னு சொல்றியாக்கு. இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்னு பார்ப்போமே. என்ன
இப்போ கொண்டு போய் வேண்டாம் சிக்கலாகி போடும்.
பார்ப்போம், கொடுக்க வேண்டிய ஆக்களோட பம்பிச்சாங்கன்னு.
ஆனால் அந்த பழத்தையும் காட்டுறோம் வாங்க.
இந்த இதான் எது? ஓ அங்கே வீடு இதான் நாங்கள் வந்தான பஸ்.
நல்லா பா எப்பயோ
நல்ல ஒரு ஏசி பஸ், நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் இங்கே இதையும் பார்ப்போம் வாங்க. இங்கே
இதெல்லாம் டீ ரொட்டி
யா இதுதான் ஒரு என்ன கிச்சன் சொல்லலாம். அதாவது வந்து இந்த டேபிள்ல இருந்து உடனடியாக சுட சுட பாருங்க.
போல் ரொட்டி தான் இது.
இந்த அடுப்பு வித்தியாசத்தை பார்த்தீங்களா? போல் ரொட்டி என்ன இதுக்குள்ள ஏதோ ஹீட் பண்ணி வேணுமா?
பிறகு இங்கே
மூடி இருக்கு, இப்போ மூடி இருக்கு, மூடி இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
உடுவுதோ இப்போ.
அதுக்கு அளவுற வைக்கிறது இங்கே அதுக்கு அளவு
இங்கே பாருங்க, அதுக்கு அளவுற வச்சுட்டு இதில் தான் அந்த தட்டு வரும்.
இதுக்கெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றுறது
தட்டை வச்சுட்டு சுட சுட போல் ரொட்டி தருவிடம்.
அடிக்கிறது.
அதில் இருந்து எல்லோரும் சாப்பிட்டேன் நீங்கள். இப்போ காலையிலேயும் சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு.
ஆனால் இது ஒரு கடை.
ஏன் கடை இதால் போக்குவரத்து ஆட்களுக்கு இதில் பிரேக் எடுத்துகிட்டு தான் போகிறவ. காலை சாப்பாடு வந்து இங்கே நெஸ்டம் ஒட்டி இஞ்சி பேண்டி அப்பத்தை சொன்னது. அப்பம் அப்பம் சம்பரண்டு சொல்லி.
ஆனால் முதல் முதலாக இப்போ ஒரு வித்தியாசம் அப்பம் சாப்பிடும்.
ஓ முதல் முதல்ல வித்தியாசம் அப்பமா.
நான் பாலம் தான் சாப்பிடுவேன். நடந்து
மற்றது பாடி என்ன வாங்க, நாங்கள் தங்கி இந்த ரூமுக்கிட்டே யாரும் பாதாளத்தை காட்டுறோம்.
அது அது பாதாளம் இல்லை, இன்னும் இது
யா பார்த்தீங்களா? இதில் அடுத்து நாங்கள் வந்து இந்த ரூம் அப்படியே பூட்டியே இருக்குது.
எவ்வளோ.
எங்கள்ட சுட்டி பையன் ஓடி வந்தாண்டா கட்டஞ்சேரி வேறங்கோ அவங்க நின்னார
ஆனால் சித்தி இல்லை, இதுல உருளு வேலை பிரேக் அடிச்சாலே
கடை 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 ரெண்டு போக வேண்டியா. பிரேக் அடிச்சா விழுந்துருமா?
பிரேக் இருக்கு உங்களோட.
பிரேக் அடிச்சாங்கன்னா அப்படி இதே மாதிரி தானே. ஜீவான கெட்டப்ப பாருங்க,
ஜீவாமங்க கெட்டப் செட்டப்.
ஜீவா கெட்டப்ப எப்படி இருக்கு ஜீவா? என்ன இல்லாட்டி டக்குன்னு உருண்டோட மரத்தோட இறுக்கி கட்டி பிடிச்சிரும்.
அங்க ஒரு ஆள் நடந்து போகுது.
எங்க?
அதுக்குள்ளால அங்க அது ஒரு பாதை.
ஓ பார்த்தீங்களா? பாருதான். ம்
ஒரு ஆள் இல்லை, தவிர தான்
நம்மடா.
இங்க பாருங்க, நானும் அக்காவும் பாருங்க. தங்கி இந்த ரூம் இதுதான். அங்கால மற்ற நம்ம ஒரு காட்டில்லாத நிலைமையில இருக்கணும். அதனாடி அப்புறம் பாப்போம், எல்லாம் ரெடி ஆயிடும்.
இதுல அப்படி கவுண்டு உள்ள
கவுந்தா என்ன ஒன்றும் இல்லை.
கிட்ட போய் இந்த பூவெல்லாம் மாறிடு.
பூவாயிரம் பார்த்து வாட்ட நிற்கும்.
ஓ ஐயோ நடக்கல.
சரி, ஏன் வேகமாக வர்ற அட்டனிக்கும் கவனம் சரியா கவனமாக பாரு, காலெல்லாம் பார்க்கும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேயிலை கொழுந்து கொஞ்சம் பறிச்சிருக்கிறோம். அஸ்வின் பார், தேயிலை கொழுந்தை பார்.
இது
இந்த கொழுந்தை கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம் என்றால் கொஞ்சமாக தான்.
ம்
இப்போ இந்த ஸ்டேட்காரர் அவ மேலே இருக்குது ஃபேக்டரி.
ம்
என்ன செய்ய போகிறோம் என்றால் இதை அவங்களுக்கு தெரியாது நாங்கள் பறித்தது. இப்போ பார்த்துக்கொண்டு போய் நம்ம அந்த அக்காக்கள் இதை நாங்கள் அப்புறம் வீட்டை கொண்டு போயிட்டு காய விட்டு ஒரு டீ வச்சு குடிப்போம்.
ம்
என்ன தேயிலை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீட்டை கொண்டு போய் தான் செய்ய போகிறோம்.
ம்.
இப்போ பிடுங்குவோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிடுங்கி கொண்டு போவோம். அதான் ரைட். அவ்வளோ பெரிய மரங்கள் வளர்ந்துருக்கு. கொழுந்தை தான் பிடுங்குவோம். டீ கொழுந்து பாருங்க, டீ கொழுந்து.
ரைட், போதும். நாங்கள் வீட்டை கொண்டு போய் டீ ஒரு டீ போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஒரு கொஞ்சம் ஆஞ்சிருக்கிறோம். ரைட், வாங்க.
தேயிலை கொழுந்து கொண்டு வரீங்களா?
ஓ,
யாருக்கு
வீட்டை போய் தேயிலை செய்ய
இது தேயிலையாங்க? இதுல என்ன தேயிலை வரும்?
இதான் எடுத்து வீட்டை கொண்டு போய் தேயிலை செய்ய உருவாக்க போகிறோம்.
காட்டுக்காரக்கா அது
தேயிலை அது ஃபேக்டரியில் செய்யணும், நாங்கள் வறுத்து செய்ய வரும்.
வருமா? அவ கூட வாங்கிருக்கணும்.
வாங்க, அளவுக்கான விடுவாங்க.
இஞ்சியில் அட்டை நிக்குது.
மட்டன் நிற்கும், இதுல எல்லாம் நிற்கும். வாங்க, இங்கே இல்லைங்க. ரைட்.
இன்னும் ரோடு நல்ல மோட்டர் சைக்கிள் நாங்களும் ஒன்றா பள்ளத்துக்காம போவோம்.
இந்த பாரு அப்பா,
இந்த கடவுள் நான் நேரடியாக இப்போ கூட கவனம் திட்டுவேன்.
ஆ, பெட்ரோல் செலவு இல்லை தானே, ஏறக்க மாட்டேன் பெட்ரோல் தானே.
மரம் கொண்டு உயரம் என்ன ஏ அங்கே வழி கொண்டு போவோம்.
எங்கே கையில் ஸ்டார்ட் நிப்பாட்டி தான் போகிறாங்க.
அது அப்படியே போகும் தானே. இப்படியான மோட்டர் சைக்கிள்லாம் சரி இது வாங்கி தந்தானே ஓடிக்காது.
ஆனால் பிரேக் முக்கியம் என்ன?
செருப்பு போடுறது, செருப்பு தமிழ் செருப்பு எடுத்து கொண்டு வரலாமா?
பிரேக் தான்.
செருப்பு செருப்பு
இது தேயிலை இப்போ பிடிங்கினாங்க இங்கே பாருங்க.
இது என்ன பொருத்தம்?
தேயிலை கொழுந்து.
பேனா என்ன சப்பாத்தி
கொழுந்தா
இது அவை அதுக்குரிய வேலை செய்கிற இல்லை, அவை கேட்காம நாங்கள் பிடுங்க போகிறோம்.
பயமில்லாம புடுங்கி இருக்கிறீங்க. அட்டை இருந்தா
அட்டை ஒரு பக்கம் தோட்டம்
இதெல்லாம் எவ்வளோ ரத்தம் கிடக்கு கடிச்சு குடிக்காது பயன்படாது.
இல்லை, தேயிலை தோட்டக்காரன் இல்லை பேசுவாங்க.
இங்கே வாங்க பைக்.
ஒரு கொஞ்சமாக இது இப்போ நாங்கள் காய விட்டு எல்லாம் முடியும்.
அதுதானே என்ன?
போசு கேட்க ஒரு கொஞ்சம் தேயிலை வரும், ஒருக்க போட்டு குடிக்கிற தேயிலை.
இது கொழுந்து தானே
இதை நான் வீட்டை கொண்டு போய் என்ன செய்ய போகிறேன்டா, காய விட்டு வறுத்து
கொழுந்துல தையில அடிக்குது.
உருட்டி.
குத்திட்டு தேயிலை ஆக்கி சாய் வச்சு குடிக்க போகிறோம்.
ஆனால் ஒரிஜினல் தேயிலை நாங்கள்
தேயிலை மாதிரி வருமா?
ஒரிஜினல் தேயிலை நாங்கள் கொண்டு போய் குடிக்க போகிறோம். செய்து இங்கே வாங்க, சைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
பயன்படுது.
எங்க போறோம் இப்ப? தேயிலை கொய்ய போறோம். பெரிய நாங்க தேயிலை கொய்ய போறோம்.
அது அங்கே இருக்கு.
நாடும் போக்குண்டு போக்குண்டு கண்டபடி போகக்கூடாது. காலில் கடிச்சு போடும்.
அட்டையில் கடிச்சு போடும்.
டக்ரே கொஞ்சம் ரத்தம் தரும். அங்கே கொய்யிற அவர் போய் வந்துட்டார், போய் கொண்டு வந்துட்டார். இது போல அடி விழும். சரி, நான் பாய் சொல்லிடுறேன் எல்லாரும்.
வாங்க வாங்க வாங்க.
பாய் பாய் பாய்.
எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும்டா, ஷூட்டிங் எடுக்கணும்.
தள்ளி விடுற ஏண்டி என்ன எங்க தள்ளி விடுற? அதுக்கு விடட்டா. எங்கம்மா இந்த கையை பிடி. பஸ்ஸோ மணியா இருக்கு அதாங்க.
ஆமா, சிடிபி சிடிபி
பல்லமாப்பா.
சிடிபி சிடிபி அவங்க பஸ் வருது, பஸ்
அங்கே வந்து ரொம்ப அந்த வாயை பத்தி மொட்டு வாய்
எடுவே பாத்தியே. அவன் நடக்கிறான், ஓடியில வாரான்.
நடக்கிறாத. நட்டிய பாருடா, அட்டையில நிக்குமா? அவங்கள ஓடும் கூட அங்கால.
வானம் வருது, வா இங்கே வானம் வருது. அஜின் வானம் வருது.
வருது வருது. மிஞ்ச
ஏ அஞ்சல வா.
காலில் அட்டை பிடிச்சு.
ஆ. இங்க அனுவக்கா அனுவக்கா இடத்த பார்த்தீங்களா?
அம்மாடா, என்ன பம்பு என்னடா? நான் பையன் முட ஓடிட்டு வந்தேன். எதுக்குலாம் போ, அங்க போ, உங்க பாப்பாட்ட போமா.
இவன் பூந்து விட்டுறான்
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு காலையில் சாப்பாடாக வந்து அப்பாவும் என்ன வடை மேலே மிக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வடை. ஓ சூப்பர் சூப்பர். அப்போ நான் தான் எல்லாரும் கூட லாஸ்ட்டாக ரெடி ஆயினது. இன்னும் தலையும் முழுக்கையில் சொல்ல போனேன். ஆனால் சாப்பாடெல்லாம் முடிஞ்சுது. ஒரு வடை தான் சாப்பிட்டேன். அப்போ சரி, அப்போ அந்த டிஷ்ஷோடய வந்துட்டேன் ஸ்ட்ரெயிட்டாக. அப்பாவும் வடையும் வேண்டிட்டு போவோம்ண்டு. அப்பா முடிஞ்சுது அம்மனை வடை வேண்டிட்டு போவோம் என்ன. நல்ல மொறு மொரண்டு காலையில் 10 வடை வேண்டிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தேயிலை தோட்டத்துக்கு முன்னாலே இருக்கிற நாடி இது வந்து நல்ல ஒரிஜினல் தேயிலையாக இருக்குமென்றதுக்காக உடனடியாக நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டேன். 200 கிராம் வந்து 360 ரூபா. வேண்டலாம் சூப்பர் தேயிலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அங்கே வந்து 100 கிராம் தேயிலை தான் 200 ரூபா.
240 240.
240. பார்த்தீங்களா? எங்கள் கேமராமேன் டெய்லி கடைக்கு போகிறனாலே அவருக்கு தெரிஞ்சு. தேயிலைக்கு நான் கொடுக்குறேன், நான் பாரு தேயிலை தான். அப்போ 360 ரூபாய்க்கு இந்த தேயிலையை நாங்கள் வந்து லாபம். சாப்பிட்டதில் வந்து எனக்கு உண்மையாக தேயிலையும் பிடிச்சிருக்கு, அதே மாதிரி வடையும் பிடிச்சிருக்கு. வேண்டிட்டு போகிறோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒருத்தராக ஃபோட்டோ. சரி, இப்போ வந்து பஸ் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து வரைக்கும் போகிறோம். வேண்டிட்டு உங்களுக்கு தேயிலை வேணும் தோணும் இல்லையே?
நீங்கள் தேயிலை இன்னும் இருக்கு நிறைய இடம் மேலே போகிறோமே, போயிட்டு தேயிலையை வாங்குவோம்.
அப்படியே
இதுலேயே தேயிலையை வாங்கி வாகனத்தை நிரப்படுதா போகிற டைம் வாங்கலாம்.
பார்த்தீங்களா அஸ்டின், பார்த்தீங்களா அஸ்டின் அக்கறை ஃபோன் பேக்கு விட்டுட்டு வந்துடுவான், கொண்டு வரேன்.
என்ன ம்
Thank you Astin. இந்த வியூ நல்லா இருக்கு நமக்கு, சூப்பர்.
ம் இல்லை சரியா.
வாடு தான் நல்லா சாப்பிடும்.
இன்றைக்கு கதிர்காமெல்லாம் போக போகிறோம், நீர்வீழ்ச்சி பார்க்க போகிறோம்.
வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். அப்போ குளிக்கலாம்.
ஆதி ஆதி ரெடியா பண்ணுங்க. ஆதி.
ரோட்டோல பாருங்க.
எல்லாரும் வாங்க.
பாருங்க, நான் மழையும் சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கெல்லாம் பார்க்குறோம். இந்த பாருங்க, பலாப்பழ சீசனே முடிஞ்சுதுங்க.
அவங்க தண்ணி ஒழுகு வடிய பாருங்க.
ம் ம் சரி.
சரி, அங்கே நீர்வீழ்ச்சி பார்க்க போவோம், வாங்க.
என்ன இது? அது வந்து கொடுக்காய் புளி, அப்புறம் அந்த மிளகு பேக்கெட்டு எல்லாமே ஒரிஜினல் நல்லா வேண்டிட்டு போய் இது இது ஆ ஆ அது பேக்கெட்டாகவே இருக்குதுண்ணே.
போய்
ஏன்
இது என்னென்றால்
இது என்ன இது? சிங்களம் விலங்கு இளங்களுக்கு யா நெல்லி என்ன மட்டும் விளங்கினது.
நெல்லியல் மட்டும் விளங்கினது.
இங்கே யா ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். First time check.
என்ன காய்?
நெல்லி நெல்லி
Thank you.
என்ன காயம்?
அந்த அரணல்லி ஊறுகாய் போடுறது நைஸ். நல்லா இருக்கு. வரும்போது வேண்டாம். Thank you. நல்லா இருக்கு. வரும்போது வேணும். Thank you.
நெல்லி ஊறுகாய் ஊறுகாய் நெல்லி ஊறுகாய்.
இந்த புளிய போடு ஸ்டைல்.
அது
வா, what a style.
கூட.
ஓ, என்ன நீ நடக்க மாட்டேன்.
ஏ
வாங்க.
ஓ அக்கா வடை சாப்பிட மறக்கக்கா, சாப்பிட்டு கொண்டாங்க.
அக்கா நெல்லிக்காய் நல்லா இருக்கு. இது என்ன கொக்கு வேண்டாம்?
இதான் கொக்கோ பழம் மணி கொக்கோ இருக்கு. இது அப்படியே உடைச்சோன்னா கொக்கோ இருக்கா?
2 ரூபாவா? 2 ரூபாவா?
தெசியாய் தெசியாய்.
கடவுளை நாங்க இங்க இப்படி சொன்ன வரும்போது
வரும்போது வேண்டுவோம் தேசியாய்.
அப்படின்னா 200 ரூபா.
anu விருப்பமான அந்த உள்ளுக்குள்ள புளி இருக்குது. அந்த இந்த புளி அந்த விரும்பி சாப்பிடுவேன்.
கணுக்காப்புளி பட்டுப்புளி.
இன்னொன்று பட்டு புளி நீ விரும்பி சாப்பிட்றீங்களா? பட்டு புளி எங்கிட்ட பட்டுக்குட்டி பட்டு புளி.
பட்டுப்புளி என்ன பெருசா கிடக்கு இங்க. இது என்னடா?
சீதாப்பழம் சீதாப்பழம். இப்படி நிறைய நேச்சுரலாக எல்லாம் இருக்குமாங்க பார்ப்போம்.
இது நெல்லிக்காய்.
ஓ நெல்லி ஊறுகாய் நெல்லி ஊறுகாய்.
வேற லெவலா இருந்தா நெல்லிக்காய்.
எங்கிட்ட பாட்டும்? இது காய், அது பழமா? யா
නෑ ඉතින් ඔක්කොම ඉතින් දැන් කන්න පුළුවන්.
வரும்போது வேண்டுவோம். நல்லா இருக்கு.
නෑ බලන්න එන්නකො.
ஓ
ආ ආ
முக்காட்டு மாமா தூங்க
තලප්පා පෙන්න.
இது இதுக்காகவே தண்ணி போகுது.
වගේ නේද?
ஏ தெரியாத இடங்களுக்கு போயிட்டாங்க.
இதுக்கால தண்ணி வந்து அதுக்கால போகுது.
வா இங்கு பாருங்க, இந்த பலாக்காய. உண்மைக்குமே என்ன சொல்ற, இயற்கை வளம்ண்டா இயற்கை வளம் தானே. ஆபத்தண்டாலும் ரொம்ப அழகு.
இதில் நின்று குளிக்கலாம்.
இப்படி இருக்கேங்க. அதுல நின்று எடுப்பாங்க. நானும் அம்மா வேற.
நாங்கள் கொக்கோ கொக்கோ வாங்குவோம்.
இது வந்து கொலஸ்ட்ரால் වලට හොඳයි මාරකේ.
ஏ
ඔව්, තේ වගේ තම්බලා බොන්න ඕනේ.
ஆ
සීනි වලට කොලෙස්ටරෝල් මාරකේ ඒවා හොඳ.
ஆ
කොලෙස්ටරෝල් අපි එහෙම තියෙනවා.
கித்துள்
ඒක 150.
கித்துள் பணங்கட்டி இருக்காம் பார்ப்போம். கித்துள் பணங்கட்டி இருக்காம். அந்த சின்ன டப்பா 180 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வாங்குவோம். அருவியை விட இதுக்கால பதியும் போகுது. அப்படி ஒரு படி மேலே போய் பேசியாது. ஆ பேசியாது.
ඒක ඉඳලා තියෙනවා. දැන් කන්න පුළුවන් ඉඳලා තියෙනවා.
ஆ
මේක
கிதரை தரம் கொண்டு வந்து கிதருக்கு ஆ කීයද?
අරයි මේක ඉඳලා තියෙනවා ඔක්කොම. මේක 200යි මේක 100යි.
100ද?
මේක 150 550.
150.
මේ ඉඳලා තියෙනවා කන්න.
මේක
ඒකත් 200යි.
එකත් 200.
ඔව්. මේ ඔක්කොම කිව්වේ.
ம்
ඒක කීයක් ගන්නවද කියන්නේ මං අඩු කරලා දෙන්නම්.
ம்
150 ගන්න දෙන්න ඕන. මේකෙන් ගන්න. 150.
200 ரூபாயா? 200.
මලිවල කඩද?
ஐயோ, 200 இங்கே அப்படின்னா ஊருக்குள்ள வந்தாங்க.
ඉඳලා තියෙන්නේ මේවා ලොකු ලොකු මේක 150යි. මේක වන්න.
මෙන්න සාපන හොඳ
මේ අර මැංගුස් වගේ.
உடைச்சி சாப்பிட்டு உள்ளுக்கு விதை அந்த இடம் அது சாப்பிடாது.
දැන් කපලා කන්න පුළුවන්. අද කන්න පුළුවන්. දැන් කන්න පුළුවන්.
நாங்கள் கூட போய் பார்த்து சாப்பிடுவோம்.
මේ ඉඳලා තියෙන්නේ.
வாங்கி முடிப்போம்.
වලා
கொண்டு போவாங்க.
நாங்களும் வாங்குவோம்.
அது உடைச்சி இதை கொண்டு போய் வீட்டு எல்லாம்
எது நல்லது? வெயிட் ஆகுடாங்க.
அந்த அக்காட்டையும் வாங்குவோம். 200 ரூபாய் நான் பக்கத்து கடையிலையும் வாங்குவோம்.
அப்படியா?
அது ஒரே கடையே.
அந்த
නෑ ඒ වෙනයි. ඒක වෙනයි. ඒ තව එකක් තියෙනවා. ඒක
இது கொக்கோ கொக்கோ பழம் சாக்லேட் செய்கிறது.
කොකෝ කල්.
ஓ கொண்டு போய் செய்ய போகிறோம். சாப்பிட்டு செய்கிறது. பழத்தை மேலான கடிச்சு சாப்பிட்டுட்டு உள் விதையெல்லாம் வறுத்து செய்யணும் சாக்லேட்.
அப்படியா?
சரி, இந்த மூணு நாங்கள் உனா கீழே பஞ்சேது
හරි 500ක් දෙන්න.
பஞ்சேது.
කවන්න.
ஆ 500 550 ரூபா 500 ரூபா 500 ரூபா வாங்கின்னு போவோம்.
හරි කීයක් කරා කවන්න.
நாங்கள் இதெல்லாம் கொண்டு போயிட்டு வீட்டில் ஒவ்வொரு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணுவோம். கொக்கு செய்கிறது எப்படி, பழம் எப்படி சாப்பிட்றது.
මම
ஆ ஹரி ஏன்
ඒක කරාම කරමුනේ.
கராம்பு කීයද?
ඒක නූරා එකක් 100.
100යි.
පැකට් එකක් 100.
ம்
ගොඩක් තියෙනවා.
ගොරකයි වේල දීලා තියෙනවා. මේ තියෙන ගොරක. මේ අමුතු ඔව් ගොරක මේ හදලා තියෙනවා.
ஆ செய்து வச்சுருக்கோம் புளி.
මේ ටේස්ට් එක ගොරක. ගොරක ඒක හදලා තියෙනවා.
ம் இது சொரக்காய் புளி. சொரக்காய் புளி அங்கே என்ன இல்லை?
அவங்களுக்கு இல்லை தானே, என்ன இல்லை அது
இது 100 ரூபா.
කමක් නෑ නූරක් දෙන්න. කීයද?
பிரச்சனை இல்லை, 100 ரூபா இருக்குதான்.
மீனுக்கு தாம.
வாங்க.
හොඳ ගොරක.
இது கண்டு இது 100 ரூபா வாங்கிட்டோம். கிராம கண்டு முளைக்காத நாங்கள் எங்கிற நான் முதல்ல வாங்கி நடாண்டு போனேன்.
அங்கே கிளைமேட்டுக்கு ஒத்து வராது. நிறைய இடம் போகக்கூடாது தானே.
ஆ இது கண்டு சரியில்லை.
பாம்பு இருக்கு, பாம்பு பாம்பு
கண்ட பிறகு வாங்குவோம். இதை வாங்கிட்டு போவோம் சும்மா கண்டு
வேண்டாம், அவ்வளோ வாங்க.
சொரக்காய் புளி சொரக்காய்
ආ මාරු නෑද මහත්තයා කිව්වා.
මාරුනේ
ඒක හීන් බෝයි කියලා මේ තියෙන්නේ මේක. කොලෙස්ටරෝල් චීනි අක්මාවේ තෙල් වලට හොඳයි. ඒක මාරු නෑ මේක.
මාරුනේ
මාරු නෑ නේ. මට ඒක
ආ පොඩ්ඩක් ඉන්න.
කපලා දෙන්නම් කාලා බලන්නකෝ රසයි.
காசு தேவையில்லையா, இதை சாப்பிட்டு பார்க்கட்டாமன்ட்டு சொல்கிறார்.
කාලා බලලා අරන් යන්න. මේක රසට තියෙනවා නේ. ඉහිලා තියෙනවා. කන්න මේ කන්න. ඒක අර ඇටේ කන්න එපා. කොට්ටේ කන්න එපා. මේ මැල්ලුත් වගේ කාලා ඇට තමයි චොක්ලට්.
ம் ஆ உள்ளான்னு சாப்பிடுவேண்ணா.
අන්න එහෙම කන්න.
ம் ம் ம்
කටේ. ඇට තමයි චොක්ලට් වලට ගන්න. රසයි ඒක. ඒක රස තියෙනවා. රසයි නේ?
ம்
රසයි.
அஷாக்கா
මේ ඇට තමයි චොක්ලට් වලට ගන්න.
இந்த விதையில தான் சாக்லேட் செய்கிறோம். சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கா?
මේක තමයි චොක්ලට් ඇට.
ஓ இது உள் விதையில சாக்லேட் வருது, மேலால சாப்பிடணும். இது எப்படி சாப்பிடும்?
ඒක කාලා චොක්ලට් වලට.
இந்த மங்குல்தான் சாப்பிடலாம், சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு இப்படி எடுத்து போகணும். இது இவ்வளோ தான்.
லைட்டாக புளிக்குதான், நல்லா இருக்கு.
ஆனால் நல்லா பழுத்து போல மஞ்சள் போய்
ඒක පිච්චිලා
சாப்பிட்டு பாருங்க என்னம்மா இருக்குண்டு. கொக்கோ பழம்
ஓ, இதுல விதை.
இதெல்லாம் வெட்டு வறுத்து கொக்கோ பவுடர் எடுக்கிறேன். சாக்லேட் மேலே சாக்லேட்டாக இருக்கு.
ஓ ஓ ஆ ஆனால் இங்கே மேலே
ஓ கொக்கோ பழம் கொண்டு சாப்பிட்டு பாருங்க.
வராதாம் பொடி வா வான்னு கொக்கோ பழமோ பழக்கம் இல்லையா எனக்கு?
நாங்கள்
anu மறுபடியும் கொஞ்சம் எங்க போங்க, நல்லா இருக்குமா?
கொண்டு சாப்பிட்டு பாருங்க. நான் வாங்கினேன் இந்த மூன்று வீட்டை வந்து. இதெல்லாம் இந்த கொக்கோ புழுங்குற இல்லாத விதை எங்க விதை துப்பணும்.
இது எங்கேயோ யார் உங்களுக்கு சொன்ன இப்படி தான் சாப்பிட்றேன்? நல்ல கருப்பாக இருக்குமല്ലോ.
அவர் தான் வெட்டி தந்தவர். அவர் தான் தந்தவர்.
அது பிஞ்சு
துப்பணுமே.
இது பிஞ்சு பழுத்தோடனே கலரே சேஞ்ச்
இது பிஞ்சு ஏன்டா அதை உடைச்ச மரம்.
இல்லை இல்லை, அது பழுத்தது அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆகிருக்கும். ம் ம் ம்
அது வாங்கணும், காசு இல்லை உங்களுக்கு.
அப்ப வாங்க அங்க உங்க.
கொக்கோ பழம்
சாப்பிட்றோன்னு சாப்பிடுவாங்க.
அதான் விதை விழுங்க கூட. விதை எப்படி கையில் எடுத்துருவாங்க.